அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாடை நாளைக்கு மாலையில் நான் சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி தரும். வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பண பிரச்சனைகளும் தீரும், கடன் பிரச்சனைகள் தீரும், நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலை இது உங்களுக்கு பெற்றுத்தருங்க. அது என்ன வழிபாடு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை தரிசனம். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவங்களை போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் சேர்வது தான் அமாவாசை திதி. இந்த அமாவாசை திதிக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது நாளை தான் நம்ம மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மூன்றாம் பிறை நம்ம தெய்வீக பிறை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மூன்றாம் பிறையை தான் சிவன் தன்னுடைய முடி மீது அணிந்திருக்கிறார். அதாவது மூன்றாம் பிறையை பார்த்தால் பேரானந்தமும் மன அமைதியும் கிடைக்கும், மன கஷ்டங்கள் வருத்தங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நம்ம பார்த்தா சிவனுடைய சிரசையே நேரில் பார்த்ததுக்கான சமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசித்து வருபவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வற்றாத செல்வ வளத்தை கோடீஸ்வர யோகத்தையும் இது பெற்றுத்தரும். அதனால் இந்த ஒரு மூன்றாம் பிறையை யாருமே தவற விடாதீங்க. நாளைக்கு மாலையில் நான் சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த மிகவும் எளிமையான ஒரு வழிபாடு. வழிபாடுனா பூஜை கிடையாது, மந்திரம் கிடையாது, விரதம் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க. நாளைக்கு எந்த நேரத்தில் பிறை தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் 5:17லேருந்து 7:26 இந்த பர்டிகுலர் டயத்தில் உங்கள் வீட்டில் எந்த இடத்துல உங்களுக்கு அந்த பிறை தெரியுதோ அந்த இடத்துல நீங்கள் நின்றுக்கோங்க. உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையும் நிற்கலாம், பால்கனிலையும் நிற்கலாம், இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியிலையும் நிற்கலாம், பின்னாடி உங்களுடைய தோட்டத்து பகுதியிலுமே நிற்கலாம். இப்படி நின்றுட்டு அந்த பிறையை பார்க்கும்போது உங்களுடைய உள்ளங்கையில் கட்டவிரல் இருக்குது பாருங்கள். அந்த கட்டவிரலுக்கு அதீத சக்தி உண்டுங்க. கட்டவிரல் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவத்தை குறிக்கிறது, ரொம்பவும் சிறப்பானது. கட்டவிரலால் எல்லா விரலையும் நம்ம தொட முடியும், மற்ற விரலால் மற்ற விரல்களை தொடவே முடியாது. உடம்புல இருக்கிற அந்த கட்டை விரல் தான் மற்ற விரல்களை தொட முடியும். அந்த அளவுக்கு சிறப்பும் இதற்கு உண்டு. அதனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய கைரேகையும் பார்த்தீங்கன்னா மாறுபடும். இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க, எல்லாருக்குமே கைரேகை மட்டும் இந்த கட்டவிரலில் இருக்கிற ரேகை மட்டும் வேறு வேறு தான் இருக்கும், ஒன்றா இருக்க வாய்ப்பே இருக்காது. அந்த அளவுக்கு அதீத சிறப்பு வாய்ந்த இந்த கட்டை விரலுக்கு கீழே ஒரு இடம் இருக்குது பாருங்கள், அதை தான் நம்ம சுக்கிரமேடு சந்திரமேடுன்னு சொல்லுவோம். இது வந்து நல்ல பலமாக இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை மிகவும் அற்புதமாக இருக்கும். ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அற்புத ஆற்றலை இது பெற்றுத்தரும். அதனால் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன நேரத்தில் எந்த இடத்துல சந்திரனுடைய தரிசனம் தெரியுதோ அந்த இடத்துல நின்றுக்கோங்க. அப்படி நின்றுட்டு உங்களுடைய இடது கை இருக்குது பாருங்கள், அதை வந்து வானத்தை பார்த்தது போல் வச்சுக்கோங்க. உங்களுடைய கட்டை விரல் பாருங்கள், அது வானத்தை பார்த்தது போல் இருக்கணும். சாஞ்சி இருக்கக்கூடாது, நேராக வானத்தை பார்த்தது போல் இருக்கணும். அப்படி வச்சுட்டு உங்கள் கட்டை விரலுக்கு கீழே சுக்கிரமேடு இருக்குது பாருங்கள், இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அந்த இடத்துல 6 அப்படின்ற நம்பர். இது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய ராசியான எண். இந்த சுக்கிரனுடைய எண்ணை வந்து 6 அப்படின்னு உங்கள் கையில் எழுதிக்கோங்க. ரெட் கலர் பெண்ணால் எழுதலாம், இல்லை க்ரீன் கலர் பெண்ணால் எழுதிக்கோங்க. கட்டை விரலுக்கு கீழே எழுதிட்டீங்க இல்லையா, 1 ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. அந்த காயினை என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய சுக்கிர மேடில் நீங்கள் 6 அப்படின்ற நம்பரை எழுதியிருக்கீங்க பாருங்கள், அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. அந்த 1 ரூபா அப்படின்ற நம்பர் வந்து உங்களை பார்த்தது போல் இருக்கணும். அதில் நம்பர் இருக்குல்ல, 1 ரூபாய்னு எழுதியிருக்கும் பாருங்கள், அது வந்து உங்களை பார்த்தது போல் இருக்கணும். மேல் நோக்கி பார்த்தது போல் இருக்கணும், வானத்தை பார்த்தது போல் இருக்கணும். கட்டை விரலும் வானத்தை பார்த்தது போல் இருக்கணும். இது போல் வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு மந்திரத்தை 6 முறை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஹ்ரீம் வம் சந்திரதேவாய நமக, ஓம் ஹ்ரீம் வம் சந்திரதேவாய நமக, ஓம் ஹ்ரீம் வம் சந்திரதேவாய நமக அப்படின்ற மந்திரத்தை 6 முறை சொல்லி முடிச்சுட்டு உங்களுக்கு என்னென்னலாம் தேவை, நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை வேண்டும், வீடு கட்ட வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும், இன்க்ரிமெண்ட் வேணும், இது போல் நல்ல நல்ல விஷயத்தை நீங்கள் சந்திர பகவானை பார்த்து கேளுங்க. கேட்டு முடிச்சுட்டு அந்த 1 ரூபாய் காயினை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் பணம் காசு வைக்கிற இடத்துல உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஒயிட் கலர் துணி இருந்துச்சுன்னா அந்த துணியில் அந்த 1 ரூபாய் காயினை வச்சு முடிச்சு போட்டு நீங்கள் கேஷ் பாக்ஸில் வச்சுக்கலாம். இப்படி வச்சுடுங்க, அவ்வளோதான். வேறு நீங்கள் எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதே போல் 11 1 ரூபாய் காயினை நீங்கள் சேர்க்கணும். அதாவது ஒவ்வொரு அமாவாசை முடிந்தும் 3வது நாள் வந்து சந்திர தரிசனம் வருது பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் 11 முறை செய்யுங்க. அமாவாசைக்கு அடுத்த 3வது நாள் வருது பாருங்கள், அந்த நாளில் தான் செய்யணும். இது போல் செய்யும்போது 11 காயின் உங்ககிட்ட இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை மாறி இருக்கும். நீங்கள் கேட்டது கிடைத்து இருக்கும். நான் அடித்து சொல்கிறேங்க, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு தாந்திரிக வழிபாடு மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வேறு லெவலுக்கு போகுங்க. அந்த அளவுக்கு அற்புத பலனை தரக்கூடியது, ஒரு லக்ஸரி லைஃப் உங்களுக்கு அமையக்கூடிய அற்புதமான ஒரு வரத்தை இது பெற்றுத்தரும். மிகவும் எளிமையானது தான். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், எதுவுமே கிடையாது. இந்த 11 ரூபா காசை நீங்கள் மாற்றவே வேண்டாம். உங்களுடைய ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் வந்து நீங்கள் சிரமம் பார்க்காம செய்யுங்க. இந்த வழிபாடை செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாம். இதை செய்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடாதீங்க. செஞ்சால் கூட யார் செய்கிறீங்களோ அவங்க மட்டும் சாப்பிடாம இந்த ஒரு வழிபாடை முடிச்சுட்டு வந்து நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு மாதவிடாய் காலமாக இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வேறு யாரையாவது இதை செய்ய சொல்லுங்கள். உங்கள் குழந்தைகள், உங்கள் கணவர், உங்கள் அம்மா, அப்பா, மாமனார், மாமியார் யார் வேணாலும் இதை செய்யலாம். அவங்கள விட்டு நீங்கள் செய்ய சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த பலனை உங்களுக்கு நிச்சயம் பெற்றுத்தரும். அதனால் நம்பிக்கையோடு இதை தவறிடாமல் செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நன்றி.